இந்த சஷ்டிக்கு திருச்செந்தூர் கோயில் பிரசாதம் திருப்பாகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு அரை கப் அளவு முந்திரியை இது போல் பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவு கடலை மாவும் எடுத்துக்கலாம். நான் ஒரு கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துட்டுருக்கேன். மாவை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. தீயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வரும் வர மட்டும் வறுத்துக்கலாம். மாவு நிறம் மாற அளவுக்கு வறுக்க வேண்டாம். மாவு வறுபட்டதும் அது நல்லா ஆற வச்சிருங்க. ஆறினதுக்கு அப்புறமா மாவு அளந்த அதே கப்பால் ஒரு கப் அளவு பாலை முதல்ல அதில் ஆட் பண்ணிக்கிறேன். மாவை பாலோட நல்லா கலந்ததும் இன்னொரு கப்பு பாலும் ஆட் பண்ணிக்கலாம். பால் காய்ச்சி ஆற வச்ச பால் தான். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு சுகரையும் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணினா போதும். இப்போ கட்டிகள் இல்லாமல் ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணுறதுக்கு முக்கால் கப் அளவு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாலே போதும். மாவில் லம்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தொடர்ந்து கிளறிட்டே இருங்க. இப்போ மாவு கொஞ்சம் திக்காக தொடங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறிக்கலாம். இப்போ சுகர் மெல்ட் ஆகி லூஸான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா திக்காகி அல்வா பதம் வர்ற அளவுக்கு கிளறிக்கணும். தேவைப்படும் போது நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுக்கு அரை கப் நெய் தான் தேவைப்பட்டது. இப்போ நல்லா திக்காகி அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப்பு தான் கண்டிப்பாக ஆட் பண்ணணும்னு இல்லை, கொஞ்சம் குறைவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை கற்பூரத்தோட டேஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட ஒரு வேளை இல்லைன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காகி நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆக தொடங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப் சுகர் இதுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா 1.5 கப் வரைக்கும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சஷ்டிக்கு இந்த திருப்பாகம் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.